தலைப்பே உங்களுக்கு வந்து வித்தியாசமா இருக்கிறதுனால ஆண்களுக்கு வந்து அது ஒரு முக சுளிப்பா தான் இருக்கும். ஆனா வந்து முக்கியமா பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம் இந்த ஒரு துளி விந்து அப்படின்றது வந்து ஒரு குழந்தை இல்லாததுனால ஒரு கணவன் மனைவி, வேலைக்கு போற கணவன் மனைவி, அவங்க வந்து யாருமே இதை பத்தி பேசியிருக்காங்களா என்னன்னு தெரியல. அவங்க மருத்துவ ரீதியாக படும் அவஸ்தைகளை வந்து ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. ஆஹ் என்ன பண்றா ஒரு பெண்ணுக்கு, என்ன பண்றாங்க ஒரு ஆணுக்கு, என்ன பண்றாங்க அங்க போய் அவங்க வந்து அந்த செக்கப் போறது, அதுல வர கஷ்டங்கள், அதுல வந்து ஒரு மன பிறழ்வு மாதிரி அந்த பெண் வந்து எப்படி எந்த அளவு பாதிக்கப்படுறா அப்படின்றத ரொம்ப அழகான ஒரு கதையா எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த முளை விழுங்கிய பூதம் வந்து ரொம்ப வித்தியாசமா ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆஹ் ரொம்ப ஒரு ஃபிக்ஷன் தான் சொல்லலாம். ஆனா ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. இது கண்டிப்பா வந்து வாசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை நான் வந்து விவரிக்க கூட முடியாது. அந்த அளவுலதான் இப்ப சமூகத்துல வந்து எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால ரொம்ப என்டர்டெய்னிங்கா, ரொம்ப நல்ல, இப்படி கற்பனை செய்ய முடியுமா அப்படின்ற மாதிரி எனக்கு பார்க்கும் பொழுது இதை வந்து ஒரு ஷார்ட் பிலிமா எடுத்தா என்ன அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. ஆனா எடுத்தா நம்மள வந்து காரி துப்புவாங்க. அது மாதிரிதான் இருக்கு நம்ம நம்ம சமூகம் நம்ம பார்க்க வேண்டிய கண்ணோட்டம் அப்படிதான் இருக்கு. சுரமுள் அந்த கதையை பத்தி தான் நான் இப்ப நான் பேச போறேன். சுரமுள்ல வந்து அந்த சின்ன ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து பத்தாவது படிக்கிறா. அவ படிக்கிற போது அவங்க அப்பா வந்து அவளுக்கு படிக்கணும், ஏன்னா அவ வந்து ஒரு ஆஹ் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவ. அதனால அவங்க அப்பாவுக்கு வந்து படிப்பாலதான் அவ முன்னேறணும் அப்படின்றதுனால படிக்கணுமா, கரெக்டா காலையில எழுந்து படிக்கணும்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த பொண்ணு வந்து காலையில முழிச்ச உடனே அவங்க வீட்டுல வந்து கழிப்பறை கிடையாது. இப்ப எல்லாருமே வந்து எல்லாருக்கும் என்ன கனவா இருக்கும்னா, நம்ம பெருசாகி படிச்சு ஆஹ் சம்பாதிச்சு வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு என்னன்னா ஒரு கழிப்பறை இருக்கணும் நம்ம வீட்டுல அப்படின்றதுதான் அந்த பொண்ணோட கனவா இருக்கு அந்த பொண்ணு. அப்ப காலையில எழுந்த உடனே அந்த கழிவு காடுக்கு தான்.